இந்த உஷி ஆறு மணி வரல தாங்காது சொல்ல உங்களுக்கு எல்லாம் சொல்லி அனுப்பிச்சிடுங்க எந்த நாயுட எனக்கு தந்தி கொடுத்தவன் ஒரு தந்தியா கொடுத்திருக்கீங்க ஊரே சேர்ந்து தந்தி கொடுத்துருக்கீங்க அப்ப மேல பாசம் இல்லாதவன் பணமே அனுப்ப மாட்டேங்கிறான்னு நான் துபாயில வேலை செய்யற கம்பெனிக்கு எவண்டா தந்தி கொடுத்தவன் என்னன்னு இது கடைசி ஆசை அவங்க கிட்ட ஏதோ சொல்றதுக்காக உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்காரு அவன் கையில பிடிக்கிட்டு இல்ல நான் பையில பிடிக்கிட்டு அப்பங்கிற முறையில இவன் எனக்காக என்ன செஞ்சா எலிமெண்ட் ஸ்கூல்ல என்ன சேர்த்து விட்டானா இல்ல டான் பாஸ் படிக்க வச்சானா என்ன செஞ்சாம என்னப்பா பாது சொத்து சொத்துன்னு என்னமோ சொல்லிட்டு இருக்காரு நீ என்னமோ பித்து பிடிச்ச மாதிரி கத்திட்டு இருக்க சொத்தா இவங்க தேதுரா சொத்து

நாலு நாலு பில்டிங் பேங்க் லட்சம் ஓ டாடி ஒரே நாளில் என்ன டாடா சாக விட மாட்டேன் நீ சாக கூடாது இந்தியன் பீப்புள் என் டாடியின் தலையை காக்கற நான் தர்மம் பண்ண போறேன்

மெட்ராஸில் நாலு பில்டிங்கும் பேங்க் ஆஃப் கரோடாவில் ஐம்பது லட்சமும் போடணும் இதுதான் கடைசி ஆசை அப்போ ஊட்டியில் நாலு பங்களா உனக்கு தெரியாமலா மெட்ராஸில் நாலு பில்டிங்கு ஒன்னு அறியாமலா கரோடா பேங்க்ல ஐம்பது லட்சம் அப்படி ஒரு பேங்க் இருக்கிறது ரெண்டு நாளைக்கு முன்னாலதாப்பா எனக்கு தெரியும் என்னது ரெண்டு நாளைக்கு தான் தெரியுமா ஏன்டா ஒண்ணுமே இல்லாத ஆனா துபாயிலிருந்து என்ன தந்தி கொடுத்து வர வச்சு கொண்டு வந்த பணத்தை எல்லாரும் குடுத்துட்டு இருந்த தங்கத்தை அம்மியில வச்சு அரைச்சு நாய் கஞ்சி குடிச்ச மாதிரி சப்பு சப்புனு குடிச்சிட்டே தக்குடா என் தங்கத்தங்கடா சரி சரி ஆ புட்டுருக்காடா சரி உன்னை அடக்கம் பண்றது கூட ஆளு இல்லடா உன்ன காலை புடிச்சு சுடுகாடு வரைக்கும் நானே தர எடுத்துட்டு போறேன்டா எவனுக்கோ வெட்டி வச்ச குடி எங்க அப்பனுக்கு யூஸ் ஆகுது இனிமேல் சொத்து சேர்த்து வைக்காத அப்பனுக்கெல்லாம் இதான்டா கேது போடா நீ செஞ்சது நியாயமா எது வெட்டியானுக்கு காசும் தராம நீட்டி சுடுகாட்டில புதைச்சியும் எடுத்து இருந்து கொண்டு வந்த ரெண்டு லட்சத்தை ஜனங்க ஒப்பாரி வச்சு புடிக்கிட்டாங்க கையில கால போட்டிருந்த தங்கத்தை அம்மியில வச்சு அரைச்சு அந்த நாய்க்கு குடுத்தாங்க அதை அந்த நாய் கடகடன் குடிச்சு போயிட்டான் இந்த நிலைமையில என்னையும் அந்த ஊர் ஜனங்க விட்டுட்டு ஓடி போயிட்டானுங்க அந்த புணத்தை அங்கேயே விட்டுருந்தா ஊரே நாரி பிளாக் நோய் வந்திருக்கு அதனால எங்க அப்பம் போனத்தை தர தரான்னு சுடுகாடு வரைக்கும் எடுத்துட்டு போய் நானே குழி வெட்டி புதைச்சேன் அது என்ன தப்பு அதுதான் தப்பு உன்னால வெட்டியான் அங்க கோச்சிட்டு போயிட்டான் ஆயிரத்தி ஒரு ரூபா அபராதம் கட்டு இல்ல நீயே வெட்டியா வேலையை பாரு நான் துபாயில வேலை பார்த்துவேன் வெட்டியா வேலையெல்லாம் பார்க்க மாட்டேன் அப்பா ஆயிரத்தி ஒரு ரூபாய் தொகை ஜாஸ்தியா இருக்கு கொஞ்சம் குறைச்சுக்குங்க எவ்வளவு குறைச்சிக்கிறது ஆயிரத்தி ஒன்னையும் குறைச்சுக்குங்க ம் நீ சரிப்பட்டு வர மாட்டேன் இனிமே நம்ம ஊருக்கு நீதான் வெட்டியா இந்த புடி சரி கொண்டா ஃபர்ஸ்ட் பாடிய ஒன்னு நான் எதிர்பார்க்கறேன் இதுதான்மா நம்ம வீடு பாத்தியாரையா என்ன தெரியுதா யாரு நல்லா பாருங்க நான் தான் தினார் உங்ககிட்ட படிச்சுனேன் அடேடே அஞ்சாம் கிளாஸ்ல அஞ்சு வருஷம் ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி படிச்சு இந்த பையனா நீ ஓ பின்ன உன்கிட்ட படிச்சா நான் என்ன பாஸ் ஆக முடியும் அப்ப பையன் இப்ப மேன் அது யாரு டீச்சரா இல்ல டாக்டர் நமக்கு போட்டியாபா நீங்களும் இந்த தானே வேண்டாங்கிறது எந்த டாக்டர் கையில கம்பு தோல்ல கம்பியோட சுத்தரா கெட்டும் போன்னு எங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்து நீங்களே திரும்பி வந்துட்டீங்களே பட்டணம் கெட்டு போச்சா இல்ல நீங்க கெட்டு போயிட்டீங்களா அதுக்கு இல்லப்பா இந்த அமைதியான கிராமத்துல ஓ என் கடைசி காலத்தை நிம்மதியா கழிக்கணும் ஓ ஓ அது மட்டும் இல்ல இந்த ஊர்லயே என் பொண்ணுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கேன். ஓ ஓ... இந்த ஊர்ல உங்க பொண்ணுக்கு கல்யாணமா? ஏன்ப்பா ஊர்ல ஏதாவது பிரச்சனையா? ச்சே பிரச்சனையே இல்லாத ஊரு இந்தியாவிலேயே இந்த ஒன்னுதான். உன் பொண்ணுக்கு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணு. பத்திரிக்கி அடிச்சு பாரு. ஓஹோ ஓ என்ன பத்தா போயிட்டே அப்பா அம்மா ரெண்டு பேரும் போயிட்டாங்களா போட்டுருக்கு என்ன பத்தியே என்ன பத்தா போயிட்டே நிறுத்துறா நிறுத்துறா உனக்கு எத்தனை அப்பா எத்தனை அம்மான்னு சொல்லிட்டாள் நாலு அம்மாங்க நாலு அப்பாங்க ஆனா போர் ஃபாதர் போர் மதருக்கு பிறந்த போர் ஜெரி நாயே உன் கதையை முடிச்சா சொல்றான் என் கதை இது வரைக்கும் யாரும் கேட்டது இல்ல நீங்களாவது கேளுங்க வாங்க என்று என் வாழ்க்கை வரலாறு சொல்றேன் இந்த அப்பனுக்கு இந்த அம்மாவுக்கு நான் பிறந்தனா இந்த அம்மா செத்து போயிட்டாங்க இந்த அப்பன் லேசப்பட்டவனா இந்த அம்மாவை கட்டிக்கிட்டாங்க இந்த அம்மாவை கட்டினது இந்த அப்பன் செத்து போயிட்டான்

என்னடா வெறும் பாடை மட்டும் தூக்கிட்டு வந்திருக்கீங்க பாடி எங்க இதாங்க பாடி ஏண்டா இந்த பாடிக்கு ரெண்டு மூங்கி கம்பு மூணு மாலை முப்பது பேர் கூடவா எங்க அங்க இருந்து உப்பு ஊதி விட்டா குடிக்குள்ள வந்து விழுந்துட்டு போறா ஐயோ ராஜ நட நடப்பியே இனிமேத நடைய நான் எப்பதான் பாக்க போறோ பக்கத்துல ஒரு குழி வெட்டி வைக்கிற படுத்துக்கிட்டு அப்பப்ப பாத்துக்கிட்டு கெட் அவுட் கெட் அவுட் கெட் அவுட் இது எதுக்கு குடிக்குள்ள கொண்டு போய் செலவு பண்ண போறியா தூக்கி எறிங்கடா ஆ படா இந்த எலும்பு கூட பொடிச்சதுக்கு குவாட்டர் அடிச்சிட்டு குப்புற படுத்தா சரியா வரும் பா ஓ ஹாஹா ஹ்ம் இங்க 26 நான் இவன பொஞ்சே அதுக்குள்ள எப்படி வந்தா வந்தான் அண்டர்கவுடக்கு போறேன்னு பாம்பே இருக்குதே ஆనికి கால் இருக்காதுன்னு சொல்வாங்க இவனுக்கு கால் இருக்குதே சாரி பிரதர் நான் டைத்துக்கு வர முடியல

இந்த தெருவில் இருக்கிறது மொத்தம் நூறே பேர் தான் எது கேட்டாலும் இல்லே இல்லைன்னு சொல்றீங்களாடா மொத்தமா செத்து தோலைங்கடா எனக்கு டிக்கெட் சார்ஜ் கிடைச்சா நான் துபாய் போவேண்டா ஐயோ துபாயில என் லைஃப் எப்படி என்ன நான் என்ஜாய் பண்ணேன் ஈவினிங் நேரத்தில் அந்த ஒட்டகத்து மேல ஏறிட்டு பேர்ச்சி திருட்டு துபாய் நகர் சுத்தி வரும்போது எல்லாரும் என்ன பார்ப்பாங்க எல்லாத்தையும் நான் இழந்துட்டேன் ஏதாவது கூட இருபத்தஞ்சு ஐம்பது எழுபத்தஞ்சு ஐம்பது இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கணக்கு தான் இடிக்குது என் கணக்கு கரெக்டா இருக்கு ஆல்ரெடி நீ டூ லேட் கிளம்பு உன் டேட் ஆஃப் பர்த் எனக்கு தெரியும் கிளம்புடா இந்த மாதிரி நேரத்துல நீ எல்லாம் அனுசரணையா நடந்துக்கணும் நீயே புறப்பட்டு சுடுகாட்டுக்கு வந்து என்ன ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லணும் ரேஷன் கார்டே கிடைக்க மாட்டேங்குது கிளம்புடா டேய் நில்றா எங்கடா குடும்ப குடும்பமா புறப்பட்டு நீங்க பஞ்சம் பொழைக்குமா அதுக்காக போகலண்ணா நம்ம ஊரை தான் பதினெட்டு பட்டி ஒதுக்கி வச்சிருச்சுல்ல அப்புறம் எப்படி வாழ்றதா அதான் கிளம்பிட்டோம் பதினெட்டு பட்டி ஒதுக்கி வச்சிருச்சா பதினெட்டு பட்டி ஒன்னா சேர்ந்து இருக்கும் போது நீ என்ன செஞ்ச அணுகுண்டு செஞ்சு அயல் நாட்டுக்கு வியாபாரம் பண்ணியா இல்ல இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை பெருக்கி காட்டினியா என்னடா செஞ்சே நீ சொல்ற இந்த ஊர்ல ஒன்னால பிச்சு எடுக்க முடியல சரி இந்தியா பூரா போய் பிச்சு எடுங்க ஆனா சாகுன்னா இந்த ஊர்ல வந்து சாகணும்

நான் சும்மா பணம் கொடுக்கணும் நீ என்டா வெட்டிக்கு நீ பணத்தை கொடுத்தே ஆகணும் அஞ்சு பைசா வச்சிட்டு அமெரிக்காவா போக போற இந்த நெத்தியில ஒட்டிட்டு நான் வெட்ட குழியில போய் படத்துக்க பின்னாடியே வர்ற போடி இப்ப நாத்தடிக்க ஆரம்பிச்சிருச்சு சுடுகாடு வரைக்கும் தாங்காது போல துபாய்க்கு போறதுக்கு என்ன வழி இந்த ஊர்ல எந்த நாய் நம்ம நம்பி பணம் தர மாட்டேங்கிறான் வாரத்துக்கு ரெண்டு பணம் தான் வருது அதுவும் அனாத பணம் வருமானம் கம்மி பணவாடையே அடிச்சிட்டு இருந்த மூக்குல புனவாடு அடிக்குது எத்தனை நாளைக்கு தாங்கிக்கிறது என்ன பணம்பிட்டு இருக்கீங்க வாடா புன புரோக்கர் துபாய்க்கு போறதுக்கு ஒரு வழி சொல்றான் என்ன மதிச்சு கேக்குறதுனால சொல்றேன் இந்தியாவின் ஐந்தாண்டு திட்டம் எரா திட்டம் தேக்குமர திட்டம் இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா ஆமா கேள்விப்பட்டிருக்கேன் அதே மாதிரி சுடுகாட்டுல சொர்க்க நரக திட்டம்னு ஒன்னு வச்சிருக்கேன் அப்படியா என்ன திட்டம் சொல்லுங்க போன கொடுங்க சொல்ல திட்டம் என்னை வாழ வைக்கும் நம்ம ஊர் அரசியல்வாதி செத்தா சந்தன கட்டையில வச்சு எரிக்கிறாங்க சென்ட ஊத்தி புதைக்கிறாங்க அவங்களுக்கு ஓட்டு போட்டு நீங்க யாராவது செத்தா வெறும் நூறு ரூபாய் வச்சு காரியத்தை முடிச்சிடறானுங்க அவங்களுக்கு ஒரு நியாயம் உங்களுக்கு ஒரு நியாயமா இத போக்கிறதுக்கு அருமையான திட்டம் ஒண்ணு நான் வச்சிருக்கேன் இந்த திட்டத்தை நான் அமெரிக்காவில் சொன்னாங்க கனடாவில் சொன்ன கங்கராச்சுலேஷன் பண்ணாங்க பிரான்ஸ்ல சொன்ன பிளாட் ஆகிட்டாங்க உடனே நீங்க இந்த திட்டத்தில் சேருங்க நீங்க செத்தீங்கன்னா உங்க பொணத்தை ஹெலிகாப்டர் தூக்கிட்டு போய் எரிப்பேன் தற்கொலை பண்ணிட்டு செத்தீங்கன்னா பெல்ஸ் கார்ல கொண்டு போய் புதப்பேன் இந்த திட்டத்துக்கு

என்ன விளையாட்டு என்ன விளையாட்டு இது கபடி விளையாடு கம்பு விளையாடு விளையாட்டு இல்லடா எனக்கு சேர வேண்டிய பொண்ணுடா நீங்க இந்த ஊர்து ரத்தம் தான் ஓடுதா இல்ல வேற ஏதாவது ஓடுதா ஓ உடம்புல பின்னாயிலா ஓடுது

Bill Clinton, President, United State of America, அமெரிக்கா வாஷிங்டன் டிசி வந்து உங்க மாடு வாங்கிட்டு அது வச்சாரா அதுவும் என்ன டேய் நான் என்ன சொல்றேன் உலக நாட்டுக்கெல்லாம் அவரு கடந்து உங்ககிட்ட வந்து அவரு கடன் வாங்குனாரா நான் என்ன பொய்யா சொல்றேன் அவரு எல்லா பிரச்சனையும் விட்டுட்டு நான் என்ன பொய்யா சொல்றேன் என்னால நம்பவே முடியலையே நான் என்ன பொய்யா சொல்றேன் நீ பொய்யே சொல்லல எல்லாம் மெய் தான் சொல்றேன் இப்படியே நேரா போய் ரைட்ல திரும்பினேன்னா அங்க ஜான் மேஜர் சந்து வரும் அங்க சதாம் உசேன் ஒருத்தன் உட்கார்ந்து இருப்பான் போய் கேளு பில் கேடன பத்தி ফুল டீடைல் கொடுப்பா இந்த வச்சுக்கோ சரிங்க போய்க்கோ குட் பை அடிச்சு துவச்சிட்டாங்க எதுக்கு

அதே மாதிரி மனுஷேன் இருந்தா என்னைக்காவது ஒரு நாளைக்கு மண்ணுக்கு போய்தான் ஆகணும் ராஜா டேய் அழுடா டே அழுடா பெத்து எடுத்தவாதா என்னையே தத்து கொடுத்து போட்டா ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ அம்மா வெண்டைளைக்காத உயிரும் உண்டோ அம்மா வெண்டைளைக்காத உயிரும் உண்டோ அம்மா வெண்டைளைக்காத உயிரும் உண்டோ அம்மா அட அம்மா என்னால வெச்சிட்டீங்க நீங்க கிரெடிட் இந்த 1500 கொடுடா கொடு கொடு பணத்தை கொடுக்காதீங்க ஏன்டா நான் ஊரடுது போய் வந்தறேன் நான் ஒரு பாட்டு பாடிக்கிறேன் நான் போறதுக்கு அப்புறம் நீ பாடுற ஐயா பணம் கொடுக்காதீங்க இருங்க இருங்க நான் பாடிக்கிறேன்

சின்ன பிள்ளையாவே இருக்கான நெஞ்சில் வீர அவ்வளவு பெரிய ஓட்டி இருக்கு அதோட போறான இல்லடா அதுக்கு மேல மேலோட என்ன விளையாட்டு என்ன விளையாட்டு நாயோட விளையாடு நறியோட விளையாடு உயிரோட விளையாடலாமா இப்ப ஸ்டாப் பூட்டல்லா இவன் எப்படா செத்த அரை மணி நேரம் ஏண்டா இவனை இனிமே நீங்க உயிரோட பார்க்க முடியுமா செத்தவரை ஒரு மணி நேரம் வீட்டுல வச்சு ஒப்பாரி எல்லாம் வச்சு எடுத்துட்டு வந்தா என்னடா இவன் இருக்கும்போது ரொம்ப தொல்லை பண்ணிக்கிட்டு இருந்தான் அதனாலதான் உடனே தூட்டு வந்து சரி உங்க பர்சனல் மேட்டர் எனக்கு தேவையில்லை இவனை சொர்க்கத்துக்கு அனுப்புவா நரகத்துக்கு அனுப்புவா சொர்க்கத்துக்கு எவ்வளவு எட்நூறு ரூபா நரகத்துக்கு நானூறு ரூபா இந்தாங்க இதுல ரெண்டாயிரம் ரூபா இருக்கு இவனை சொர்க்கத்துக்கு அனுப்பாம நரகத்துக்கு அனுப்பாம எங்கேயாவது அந்த இடத்துல தொங்க விட்டுருங்க வெயிட் பாடி மேல எனக்கு டவுட்டா இருக்கு பாடியை நான் செக்அப் பண்ணிக்கிறேன்